டியர் டீம் வணக்கம், விஜய் பிரேக் பேசுகிறேன். முதல்ல இந்த சேலஞ்சஸ் வந்து எல்லாத்துக்கும் இருக்கும், எல்லா லெவலுக்கும் இருக்கும். சரி, பில்லியனர் மில்லியனர் எல்லாத்துக்கும் இருக்கும். அதை நான் வந்து பிரச்சனைன்னு சொல்லலை. உடனே போயிட்டுருக்க ரோட்டில் இருக்க காரெல்லாம் பார்த்து இது இந்த ஓனருக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, சுற்றி இருக்கிற பில்டிங்கை பார்த்து இந்த ஓனருக்கு எவ்வளோ பிரச்சனை. முதல்ல பிரச்சனையோடு இருந்தாலும் பில்டிங்கோட காரோட இருக்கான். இது ரெண்டுமே இல்லாத நாம் தான் நம்ம நல்லா இருக்கும்னு நினச்சிட்ருக்கோம். பிரச்சனைகள் வரணும், வந்தால் தான் அதுக்கான சொல்யூஷனை நம்ம எடுக்கும் போது தான், அதுக்கு கஷ்டப்படும் போது தான் வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்படாமல் இருக்கலாம். அதனால் கடன்லாம் வர்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. சேலஞ்சஸ் வரணும் பிஸ்னஸில், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. என்னோடய கிளைண்ட்டு மலேசியாவில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபேக்ட்ரியில் ப்ராடக்டில் லான்ச் ஆகிட்டு இருக்கு, முன் லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ராடக்ட் ஃபேக்ட்ரியில் தான் இருக்குது. அதுக்குள்ளே அதில் சைடு எஃபெக்ட்னு ஒரு ரூமரை க்ரியேட் பண்ணி விட்டாங்க. கார்ப்பரேட்ஸ் விளையாடுற விளையாட்டில் நம்ம நிற்கணும் அப்படின்னா பத்து மடங்கு யோசிக்கணும், பத்து மூளையை வச்சு யோசிக்கணும். புரியுதா? ஒரு லூப் கோல் கடவுள் கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளால் வெளில வர முடியும், இந்த சேலஞ்சஸ்லேருந்து வெளில வர முடியும். அதற்கு என்ன, அதுக்கு தான் சேலஞ்சு கொடுக்குறது. சரி, சேலஞ்சுக்குள்ளே மாட்டி செத்து போகிறதுக்கு இல்லை, புரியுதா? இதை உடச்சி வெளில வரணும். நீ என்ன பண்ணுற? இப்போ குழந்தைங்களுக்கு போடுவோம்ல ஒரு சின்ன பால் ஒன்று, சும்மா அதுங்க அடிக்கும், ஃபோர் சிக்ஸ் அடிக்கிறது, அது மாதிரி தான் கடவுள் இது போடுறாரு. அந்த பாலை அடிக்க தெரியாமல் அந்த என்ன சொல்கிறது, சி சாதாரண ட்ரையல் பால்லே அடி வாங்குறது. அப்போ மாற்றிங்க, இது ஒரு ப்ரொஃபஷ்னல் பாலை எப்படி ஃபேஸ் பண்ணும், அதற்காக கடவுள் கொடுக்குற பிரச்சனைகள் தான் இப்போ நம்ம சந்திக்கிறது. இந்த நண்பர் நிறைய சேலஞ்சோடு இருந்தார். அவரோட மனமாற்றத்தை நான் பார்க்குறேன். பியூட்டிஃபுல்லான இன்னொரு விஷயம் என்னென்னா, தொண்ணூறு நாள் அவர் மென்டாரிங்கில் எடுத்து டே ஒனில் அவர் எடுத்த நோட்ஸில் எனக்கு தெரிஞ்சிருச்சு, கண்டிப்பாக அவர் சேலஞ்சிலேருந்து வெளில வருவார். எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது, சரியா? கடவுள் கஷ்டத்தை மட்டுமா கொடுத்துட்ருப்பார். ஒரு தடவை ஃபெயிலியர், ரெண்டு தடவை ஃபெயிலியர், ஈவன் மூணு தடவை ஃபெயிலியர், அது பிரச்சனையே இல்லை. அந்த ஃபெயிலியர்லேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், இன்றைக்கி அதை அந்த ரிப்பீட் பண்ணுறோமா, அந்த தவறுகளை நம்ம ரிப்பீட் பண்ணுறோமா? நாம் த தவறுகளை ரிப்பீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளை எவனுமே காப்பாற்ற முடியாது. பட் இதுதான் என்னோடய தப்பு, இதுலேருந்து வெளில வரணும், நான் என்ன சார் பண்ணணும், அதை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். முதல்ல பேனிக் ஆகாதீங்க, பயப்படாதீங்க. வர்ற மெசேஜஸ் எல்லாமே என்ன பேனிக் ஆகுது, எல்லாருக்கும் சேலஞ்ச் ஆகும். ஒரு ஒரு ஒருத்தர் சொன்னதை நான் சொல்லணும், மேபி கடனோட இருக்க நண்பர்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு முப்பது கோடி ரூபா இஷ்யூவில் இருக்குது. சரி, கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி உங்களுக்கு எங்கே இருக்கும்? விழுப்புரம், அது தனி டிஸ்ட்ரிக் ஆகிடுச்சு இப்போ கள்ளக்குறிச்சி, ரைட்? சேலம் போகிற வழியில் இருக்குது, பெரிய ஊர் தானே. முப்பது கோடி கடனான பின்னாடி அவருக்கு ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? அந்த அவருக்கு அசட் இருக்குது, அசட்டை விற்க முடியல. எப்போ ஒருத்தன் பிரச்சனையில் இருக்கான்னு தெரிஞ்சாலோ அவனுடைய அசட்டை ரொம்ப கம்மி காசு கேட்குறாங்க, அதை கொடுக்க முடியாது. அப்போ எல்லா கடன்காரங்களுமே அவரோட அசட்டை தான் எய்ம் பண்ணுறாங்க. பட் அவர் எங்கிட்ட வந்தார், அவர் திருநெல்வேலி வந்து என்னை மீட் பண்ணார். திருநெல்வேலி ப்ரோக்ராமில் வந்து அவர் மீட் பண்ணார். கள்ளக்குறிச்சி எங்கே இருக்குது? திருநெல்வேலி. நான் சொன்னேன், சார் நெக்ஸ்ட் வீக் சென்னை இருக்குல்ல சார்னு. இல்லை சார், என்னால் அவ்வளோ தாங்க முடியாது, ஒருவேளை நெக்ஸ்ட் மீட்டிங்கில் நான் இருப்பேனோ இல்லையோ தெரில சார் அப்படின்னாரு. எனக்கு அவரோட பயம் புரிந்தது. ஒரு அழகான ஃபேமிலி, ரெண்டு மகள்கள், நல்ல பிஸ்னஸ் நல்லா பண்ணியிருக்காரு.
நான் திரும்பவும் சொல்கிறேன், முப்பது கோடி ரூபா கடன் ஆகுது அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருப்பார், அதில் லாஸ் ஆகிருக்கும். நமக்கு முப்பது கோடி கடன் வாங்க தகுதி இல்லை. ஏன்னா எவனும் நமக்கு முப்பது கோடி தரமாட்டான். அதனால் அவர் எவ்வளோ பெரியவர். இப்போ பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணணும், அசட்டை விற்க முடியாது, உடனே விற்க முடியாது. பட் அந்த இடத்துல நான் அவருக்கு சொன்னது என்னென்னா, ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு. இல்லை சார், மார்க்கெட்டில் பேர் இருக்குல்லன்னாரு. பேர் என்பது சும்மா. இதை நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்க. இந்த பேருன்ற ஒரு விஷயத்துக்காக தான், அந்த பிராண்டு இமேஜுன்ற விஷயத்துக்காக தான் நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. வெளில தெரிஞ்சால் என்ன ஆகும், ஐயோ நம்ம வந்து நமக்கு வந்து இந்த அவமானத்தோட வாழறதுக்கு செத்துடலாம். இதுதான் பிரச்சனையே. நீங்கள் உயிரோடு இருந்தால் தான் கடனை அடைக்க முடியும். இப்போ கடன் கொடுத்தவன் பிரச்சனை பண்ணுறான்னு இந்த மாதிரி விஷயங்கள் யோசிச்சிங்கன்னா, ஒருவேளை நீங்கள் இல்லைன்னா முதல்ல அஃபெக்ட் ஆகிறது ஃபேமிலி. கடன் கொடுத்தவனுக்கு என்ன சொல்லுங்கள்? கடன் வந்து இப்போ ஒரு அறுபது பேர்கிட்ட அறுபத்தஞ்சு பேர்கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொன்னார். அறுபத்தஞ்சு பேர் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. அறுபத்தஞ்சு பேரும் டிவைடட் பை பண்ணி பார்த்தா என்ன, இப்போ உங்களுக்கு கடன் கொடுத்ததால் உங்களால் அந்த கடன் கொடுக்க முடியாமல் போனதால் அவங்க நொடிஞ்சிருவாங்களா? சில பேர் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருப்பாங்க, சில பேர் வட்டி கொடுத்துருப்பாங்க, ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்துருப்பாங்க, எல்லாம் ரைட்டு. பட் நீங்கள் கடனை கொடுத்தாதான் அவங்க கடனை அடைக்க முடியும். கடனை கொடுக்காத போது அவங்களே கஷ்டப்படுறாங்க நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் இல்லைன்னா அந்த பணமே இல்லை. அப்போ அவங்க பர்மனெண்ட் கஷ்டத்துக்கு போனாலும் போயிடுவாங்க. உங்கள் ஃபேமிலியும் கஷ்டப்படும், உங்களை நம்பி பணம் கொடுத்தவனும் கஷ்டப்படுவான். இது தேவையா? இந்த இடத்துல உங்களுக்கு என்ன இமேஜ்? சரி, இமேஜ் இருந்தால் என்ன பண்ண போகுது? அந்த இமேஜ் தான் காசு கொடுக்குதா? அந்த இமேஜ் தான் உங்களை காப்பாற்றுதா? உங்களோட மகள்களோட வாழ்க்கை என்ன? திருமண வயதில் ரெண்டு பேருமே காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் அவங்க அவங்க நில குலைஞ்சி போக மாட்டாங்களா? ஒரு சூசைட் தாட் நீங்கள் எடுத்தீங்கன்னா அவங்க வாழ்கிற வரைக்கும் கஷ்டப்படுவாங்க. எங்கள் அப்பா கடனோட செத்தாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல அதை விட்டு வெளில வரணும். திரும்பவும் சொல்கிறேன், பிராண்டு, இமேஜு, பேர் இதெல்லாம் சும்மா தூக்கி எறிங்க. நமக்கு தேவை இப்போ கடன் அடைக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி. கடன் வந்துருச்சு, ஒன்று சொத்துக்களை விற்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்தது இந்த பிஸ்னஸில் எப்படி மீண்டெழுந்து வரணும், அதற்கு ஒரு மென்டாரை கோச்சை வச்சுக்கிட்டு பயணிக்கணும். அப்படியெல்லாம் ஐயா யோசிக்கிற மாதிரி எல்லாரும் யோசிச்சிருந்தோம் அப்படின்னா இந்தியாவோட மக்கள் தொகை பத்து கோடியாக இருந்திருக்கும், நூற்றி இருபது கோடி காண போயிருக்கும். புரியுதா? பத்து கோடியை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் யோசிங்க, எல்லாருக்கும் சேலஞ்சஸ் இருக்குது. எல் இது ஐயா முப்பது கோடி கடன்றதால உங்களுக்கு மட்டும் இந்த சேலஞ்ச் இல்லை, எனக்கு ஆயிரம் கோடிக்கு மேலே இருக்க கிளைண்ட்டுக்கே இதுதான் நான் சொல்கிறேன். எப்போ உன்னோட பேர் தெ கெட்டு போயிடும், சொந்தக்காரர்களுக்கு தெரிஞ்சிடும், நான் ஒரு இமேஜோட வாழ்ந்தேன் சார், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணேன் சார், என் நிலமை இப்படி ஆயிடுச்சு. எல்லா பிஸ்னஸ் மேனும் இதான் சொல்லுவாங்க. நான் எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணேன் தெரியுமா சார், என் சொந்தக்கார பசங்களை என் என்னோட கம்யூனிட்டியில் எத்தனை பேரை படிக்க வச்சுருக்கேன் தெரியுமா சார், எத்தனை சேரிட்டி பண்ணியிருக்கேன். இது எல்லாம் உண்மைதான். உங்களோட சேரிட்டிலாம் காப்பாற்றுது, அதனால தான் நீங்கள் உயிரோடு இருக்கீங்க. சரியா? நான் ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், அவ்வளோ பணத்தை நான் சேரிட்டிக்கு போட்டேன் சார், அந்த காசு இருந்தால் கூட நான் கடன்லேருந்து வெளில வந்துடுவேன். அப்படி கிடையாது. நீங்கள் இப்போ அதாவது எத்தனை மனிதர்கள் வந்து ஒரு சதவீதம் கூட அடுத்தவனை யோசிக்காத மனிதர்கள் இருக்கான். நீங்கள் எவ்வளோ பேருக்கு செஞ்சுருக்கீங்க, அவ்வளோ பெரிய காசை கொடுத்துருக்கீங்க, கடவுள் உங்களை விட்டுருவாரா? அந்த புண்ணியம் தான் இப்போ நீங்கள் என்னோட லைனில் இருக்கீங்க. நான் ஒன்று சொல்கிறேன், யாருக்காக இமேஜ் பார்க்கணும்? இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், இங்கே இந்த குரூப் வச்சு சொல்கிறேன். இந்த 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 ஃபோர் ஏஎம் கிளப்பில் பத்தாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. இந்த பத்தாயிரம் பேரை யாராவது தான் இணைச்சிருப்பாங்க, சரியா? யாராவது ஒருத்தங்க கொண்டு வந்து இந்த இந்த ஃபோர் ஏஎம் கிளப்பில் எந்திரிச்சு கோல்டன் அவர் பண்ணால் கடன் அடையும், கமிட்மெண்ட்லாம் மாறும், நம்ம கனவுகளை அச்சீவ் பண்ண முடியும், காலைல ஒரு பிரிஸ்காக எந்திரிக்கலாம், நிறைய விஷயங்களோட சேர்க்குறாங்க. ஆனால் இதில் எத்தனை சதவீதம் நல்ல மனிதர்கள்னு யோசிச்சிங்களேன், ஒரு பர்சன்டேஜ் தான். ஏன்னா அந்த ஒரு பர்சன்டேஜ் பீப்புள் தான் பத்தாயிரம் பேரை கொண்டு வந்திருப்பான். இந்த பத்தாயிரம் பேரும் ஒருத்தன் கூட டெய்லி நோட்ஸ் எடுக்கிற, அஃபர்மேஷன் எழுதுகிற, வாழ்க வளமுடன் சொல்கிற தொண்ணூறு சதவீதம் பேர் யாரோ ஒருத்தனை கூட இந்த குரூப்பு கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. இதுதான் யதார்த்தம், இதுதான் நீதி, இதுதான் நியதி. இந்த பத்தாயிரம் பேரையும் நீங்கள் அடித்தாலும் அவன் யாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணவே மாட்டான், நல்லதை நினைக்கவே மாட்டான் அடுத்தவனுக்கு. சில பேர் நோட்ஸ் எடுப்பாங்க, கண்டனை கற்றுப்பாங்க, அதுலேருந்து பெனிஃபிட் ஆவாங்க. ஆனால் ஒருத்தனுக்கு இதை பற்றி மூச்சே விட மாட்டான். அந்த மாதிரி நல்லவங்க இருப்பாங்க. மீதி பேர் கடனில் இருப்பான், கஷ்டத்தில் இருப்பான். நாம் பட்ட கஷ்டம் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு குரூப்பில் ஆட்களை சேர்ப்பான். குரூப்பில் குரூப்பில் வந்தவங்க என் பேச்சை கேட்குறவங்க யாரையும் ரெஃபர் பண்ணாத ஜென்மங்கள் இருக்கிற குரூப்பில் இருக்கிற மனிதர்களை பார்த்து நான் பிராண்ட் இமேஜ் யோசிக்கணுமா? இவங்க தான் வந்து எல்லாம் பண்ண போகிறாங்களா உங்களுக்கு? எவனுமே எதுவும் செய்ய மாட்டான் சார். முதல்ல புரிஞ்சிங்களேன், உங்களுக்கு பிரச்சனை முதல்ல உங்களுக்கு முக்கியம் யார் தெரியுமா? உங்கள் குடும்பம். அதை நான் சொல்கிறேன், முப்பது கோடியிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா முதல்ல உங்களோட குடும்பம், அதுதான் அஃபெக்ட் ஆகும். உங்கள் ரெண்டு பெண் குழந்தைகள், அவங்களுக்கு கல்யாணம் எப்படியா நடக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு நீங்களும் உங்கள் மனைவியும் சேர்ந்து மணவரையில் உட்காந்து அந்த பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எப்படி? நீங்கள் இல்லாமல் அப்பா இல்லையாமல் அப்பா சூசைட் பண்ணி இறந்துட்டாரு கடனில் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் அதுங்களுக்கு நாளைக்கு ஒரு குழந்தை பிறந்தா கூட தாத்தான்ற உறவில்லாத வளர்கிற குழந்தைங்க. உங்கள் மனைவியாக இருக்கட்டும், மனைவியை நினச்சி பாருங்கள், கடனோட கஷ்டப்பட்டாரே, நம்ம விட்டு போயிட்டாரே, அந்த பொண்ணு என்ன பாவம் பண்ணுச்சு? உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு என்ன பாவம் பண்ணுச்சு? நீங்கள் பெற்ற ரெண்டு மகள்கள், ஒருத்தங்களை சொன்னீங்க அவங்க ஸ்டேட் லெவலில் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு பெருமையாக இருந்தது. அந்த பொண்ணுக்கு நீங்கள் கொடுக்குற பரிசு என்ன? இப்போ ஸ்டேட் லெவலில் வந்தது இன்னும் மூணு வருஷத்தில் என்ன வேணால் அச்சீவ் பண்ணும். அந்த அச்சீவ்மெண்ட்டை பார்க்கறதுக்கு நீங்கள் இருக்கீங்களா? கடன்ற ஒரு விஷயத்தால் போய் சேர்ந்துட்டீங்கன்னா எவ்வளோ சந்தோஷங்கள் இருக்குது சார் லைஃப்பில், இன்னும் எவ்வளோ இருக்குது. உங்களை தாத்தான்னு கூப்பிட போகிறான் ஒருத்தன், உங்கள் மேலே ஏறி விளையாட போகிறான் ஒருத்தன், உங்களை அடிக்க போகிறான், எவ்வளோ உங்களை பேர் விட்டு கூப்பிட போகிறான். அந்த சந்தோஷங்கள் இருக்குது, எவ்வளோ இருக்குது. உங்கள் பொண்ணுங்க பண்ணுற அச்சீவ்மெண்ட்டு, உங்கள் பேர குழந்தைகள், நீங்கள் சார் உங்கள் ஃபேக்ட்ரியே பத்து ஃபேக்ட்ரியாக மாறும். அந்தளவுக்கு நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்க. இந்த கடனுக்காக கடன்காரர்கள் கொடுக்குற நெருக்கடிக்கு உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இதற்கு ரெண்டு விஷயம் இருக்குது சார். உன்னை நான் பர்சனலாகவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நீங்கள் இதுலேருந்து வெளில வருவீங்க. உங்களுக்கு தேவை டைமு, பணம் வந்து முப்பது கோடி பெரிய அமௌண்ட்டு தான். நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்கன்னா எல்லாரோட அந்த முப்பது கோடி முப்பது கோடின்னு யோசிக்கிறீங்க. உங்களோட பிரச்சனை வந்து கடனை விட கடனால் ஏற்படுற பிரச்சனைங்க உங்கள் பேரு கெட்டும், பேரெல்லாம் கெடட்டும் சார். நான் இப்போ சொல்கிறேன், எல்லாம் மறந்துடுவான் சார். எல்லாம் ஜெயிலுக்கு உள்ளே போயிட்டு வந்து முதல்வர் ஆகிருப்பான், ஆறு தடவை தி திவால் ஆகிட்டு அவன் பிரசிடென்ட் ஆகிருப்பான். அவனுக்குலாம் எந்த ஒரு என்னையும் ஏமாத்துறவனுக்கே வெக்கமானம் இல்லை.
நல்லவனுக்கு எதுக்கு வெக்கமானோம் நான் கேட்குறேன். ஆ, எவ்வளோ பேர் ஏமாற்றிட்டு போகிறானுங்க, அவனுங்களே பயப்படுறதில்ல. நீங்கள் வந்து உங்கள் மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்க, அவ்வளோ செஞ்சுருக்கீங்க, சேரிட்டி பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தான் சார் தேவை. இவங்க எல்லாரையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த அறுபது பேரையும் அறுபத்தஞ்சு பேரையும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதற்கு என்ன நான் நடவடிக்கைகள் எடுக்கணுமோ நான் சொன்னதை நீங்கள் செய்யுங்க, புரியுதா? இந்த அறுபத்தஞ்சு பேரை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ரெண்டாவது, நீங்கள் இல்லைன்னா இந்த அறுபத்தஞ்சு பேர் நல்லாயிடுவாங்களா சொல்லுங்கள்? நீங்கள் சூசைட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த அறுபத்தஞ்சு பேரோட கடனும் சரியாயிடுமா? இன்னும் அவங்க இன்னும் பிரச்சனை மாட்டுவாங்க. நீங்கள் சூசைட் பண்ணிட்டீங்கன்னா இந்த அறுபத்தஞ்சு பேரில் இருபது பேர் உள்ளே போவாங்க, புரியுதா? கந்து வெட்டி கொடுமையால் உங்கள் ஒய்ஃபோ உங்களுடைய ரிலேட்டிவ்ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அந்த இருபது பேர் உள்ளே போவான். நான் சொல்கிறேன், அந்த இருபது பேரும் உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதுக்கு டைம் ஆகும். அதுக்கு அவன் காசு செலவு பண்ணுவான். யோசிச்சு பாருங்க, அவனோட மனநிலை, அவனோட குடும்பம் எப்படி இருக்கும்? இந்த ஆளுக்கு பணத்தை கொடுத்து நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிலுக்கு போயிட்டோமே அப்படின்ற ஃபீல் ஆகிடும். யோசிச்சு பாருங்க, அவங்க குடும்பம் அஃபெக்ட் ஆகும். நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், சரியா? அதனால் வந்து நீங்கள் இந்த முடிவை எடுத்தீங்கன்னா உங்கள் குடும்பம் மட்டும் பிரச்சனை ஆகாது. உங்களுக்கு கடன் கொடுத்தா சில பேர் சொல்கிறீங்க நல்லவங்க எனக்கு கொடுத்தாங்க, அவங்களுமே பிரச்சனைக்கு ஆவாங்க. ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது எல்லா லிஸ்ட்டும் போட்டு அறுபத்தஞ்சு பேரில் இத்தனை பேர் என்னை டார்ச்சர் பண்ணாங்க, இதனால தான் அவங்க இறந்தாங்க, உங்கள் ஃபேமிலி கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சுன்னா இப்போ இருக்கிற சட்டங்கள் வந்து ரொம்ப மோசமான சட்டங்கள். அதாவது இப்போ போய் ஒரு டிஎஸ்பி ஆஃபீஸ்லேயோ எஸ்பி ஆஃபீஸ்லேயோ போய் இது கம்ப்ளைண்ட்டாக போச்சுன்னா இதில் டாப் டென் பீப்புள் மாட்டுவாங்க. உங்களை அச்சுறுத்திக்கிட்டு இருக்க ப்ரெஷர் போடுறவங்க அவங்க வெளில வரதுக்கு ஒன் இயர் ஆகும், சரியா? இது மாதிரி நிறைய விஷயங்களை நான் கடந்து வந்திருக்கேன். அதனால் இதெல்லாம் இந்த மாதிரி முடிவுகளை முதல்ல நீங்கள் எடுக்கவே கூடாது. ஃபேமிலி முக்கியம். நீங்கள் சொன்ன மாதிரி உங்களை நம்பி இருக்க அந்த ஃபேக்ட்ரி பீப்புள் முக்கியம், அவங்களையும் விட்டுறக்கூடாது. நீங்கள் போயிட்டீங்கன்னா அவன் நிலமை என்ன ஆகுது? ஒருத்தரை பற்றி நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க இருபத்தஞ்சு வருஷமாக இருக்காருன்னு சொல்லிட்டு, அவருக்கு என்ன சார் தெரியும்? அவர் அவரோட குடும்பம் அந்த மாதிரி அந்த குடும்பங்கள் எல்லாம் உங்களை நம்பி இருக்கு. யோசிச்சு பாருங்க, அவங்க என்ன ஆவாங்க? மூணாவது உங்களை நம்பி பணம் கொடுத்தவங்க அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? நீங்கள் போய் சேர்ந்துட்டு இருந்தீங்கன்னாவது நீங்கள் பதில் சொல்கிறதுக்கு பயப்படுறீங்க, பதில் சொல்கிறதுக்கு யோசிக்கிறீங்க, சொன்னதே சொல்கிறமேன்னு இருக்காங்க. இப்படி தான் சார் நடக்கும், வேறு வழி கிடையாது. இந்த பிஸ்னஸ்லேருந்து நீங்கள் ரெக்கவர் ஆகிற வரைக்கும் அவங்க புரிஞ்சுப்பாங்க. இதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஆகிடுவாங்க சார். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உண்மையாலுமே அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும், இல்லை பணத்தாசை பிடிச்சவனா இருப்பான். நான் ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். நான் வந்து எங்கள் வீட்டிலே ஒரு லேடி சாப்பிடும், எங்கள் அப்பாவை அண்ணன் சொல்லும், குடும்பத்தில் இருக்கும், டீ குடிக்கும், காஃபி குடிக்கும், சாப்பிடும், நைட்டு எங்கள் வீட்டிலே படுத்துக்கும். அங்கே படுக்க கூட வசதி இல்லை அவங்க ஃபேமிலியில். அந்த மாதிரி இருந்த லேடியே மூன்றரை லட்ச ரூபா பணம் வாங்கணும், மூன்றரை லட்ச ரூபா, சரியா? வட்டி வந்து எட்டரை லட்ச ரூபா கொடுத்தாச்சு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த அம்மாவை கொண்டு போய் ஒரு பிஸ்னஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு ரியல் எஸ்டேட்டில். அது சம்பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நேனோ காரை அந்த கம்பெனிக்காரங்க கொடுத்துருக்காங்க. அந்த கார் எடுத்துகிட்டு என் வீட்டுக்கு வந்து, இந்த கார் வாங்குறதுக்கு காரணமே விஜய் தம்பி தான், நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அது கோயிலுக்கு போய் பூஜை போட்டுச்சு. கார் எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகாமல் என் வீட்டுக்கு வந்து விஜய் தம்பி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு போன லேடியே ஒரு செக்கு கொடுத்ததை தூக்கி லீகல் கேஸ் போட்டுருச்சு.
என்னோட அம்மா பேரில். யோசிச்சு பாருங்கள், மூன்றரை லட்சம் பணம் வாங்கிட்டு குடும்பத்தை வீட்டிலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு பிஸ்னஸ்லேயும் சம்பாரிச்சிட்டு எட்டரை லட்ச ரூபா வட்டி கொடுத்த பின்னாடியும் பணம் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு அப்போ வந்து பிஸ்னஸ்லாம் நான் லாஸ் ஆகிட்டேன். தூக்கி கேஸை போட்டுருச்சு. இது எப்படி இருக்குது உங்களுக்கு? இப்போ நீங்கள் இப்படி யோசிக்கலாம், மூன்றரை லட்சத்துக்கு தான் எட்டரை லட்சம் கொடுத்தாச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வீட்டில் சாப்பிட்ருக்கேன், அவன் ஒரு வேளை சாப்பாடை சாப்பிட்டா நன்றியோடு இருந்திருக்கணும். அதையும் தாண்டி கார் வாங்குற அளவுக்கு அவங்க வீட்டு அந்த பையன் பண்ணியிருக்கானே, அந்த நன்றி உணர்வு இல்லை. எட்டரை லட்சம் வாங்கினிய வட்டி, அந்த நன்றி உணர்வு இல்லை. வீட்டில் சாப்பிட்டிய அந்த நன்றி உணர்வு இல்லை. இதை நான் சொல்லிக் காட்டக்கூடாது, மன்னிக்கணும். மூணாவது, அந்த கார் வாங்குற அளவுக்கு நீ அந்த இந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே பெரிய ஆள் ஆன அளவுக்கு ஆணைய அவ்வளோ அசட் வாங்கினிய, அது காரணம் அந்த தம்பி தான் பிஸ்னஸில் கொண்டு வந்துச்சு, அந்த நன்றி உணர்வு இல்லை. என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம். சரியா? அதோட ப பலன் என்ன தெரியுமா? கேஸ் போட்டு அவங்களுக்கு என்ன சந்தோஷம்னா, அவங்கள வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணணும், ப்ரெஷர் பண்ணணும், அலைக்கழிக்கணும், அலைஞ்சா ஃபீல் ஆகிடுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து பணம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தில் போட்ட அந்த அம்மா, இதை சொல்ல வருத்தமாக தான் இருக்குது. நான் வந்து அவங்கள சித்தியாக யோசித்தேன், என்னோடய அம்மாவோட தம் தங்கச்சியாக யோசித்தேன். அந்த மாதிரி நான் உண்மையாக பழகியிருக்கேன். ஒருத்தவங்களோட பழகும் போது அந்த உண்மைத்தன்மை, அந்த அன்பு உண்மையாக இருந்தால் நம்ம வருத்தப்படுவோம். அவங்க பிரியும் போதே வருத்தப்படுவோம். அவங்க நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஆறு மாதத்துல அவங்க இறந்துட்டாங்க. இன்னமும் நான் வருத்தப்படுறேன் அந்த அம்மா. ஒருவேளை அந்த தேவையில்லாத மன உளைச்சல் இது. அந்த ப சில நேரங்கள் நம்ம கொடுத்த காசு வரலன்னா, நான் நிறைய பேர் அப்படி தான் விட்டுருக்கேன். கொடுத்த காசு வரலன்னா என்ன, இப்போ இப்போ அந்த பணம் சரி, அந்த மூன்று லட்சத்தை வாங்குறதுக்கு ஃபைட் பண்ணுச்சு, அதை வாங்குச்சா? அதுக்குள்ளே இறந்தே போயிடுச்சுல்ல. அப்படி ஏன் மன உளைச்சல் ஆகணும்? அந்த காசை வச்சு எதுவும் பண்ண போகிறதில்ல. அதை விட அதிகமாக சம்பாரிச்சாச்சு, அதை விட அதிகமாக வட்டி வாங்கியாச்சு. இந்த பாவம் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் வட்டி வாங்குறவங்க பிரச்சனை, அசலை தாண்டி ரெண்டு மடங்கு மூணு மடங்கு, மூன்றரை லட்சத்துக்கு நியர்லி நான் ரெண்டு மடங்கு மூணு ரெண்டு மடங்கு இல்லை மூணு மடங்கு கொடுத்துட்டேன். நான் எங்கேருந்தான் கொடுப்பேன்? பிரச்சனை வந்து அதிகமாகும் போது, எனக்கு இஷ்யூஸ் அதிகமாகும் போது எப்படி கொடுக்க முடியும்? அந்த மனசாட்சியை யோசிக்காததால் இன்றைக்கி அந்த மாதிரி இல்லை. அதே மாதிரி தான் நிறைய பேருக்கு. யார் உங்களை மிரட்டுறாங்களோ வந்து பணத்தை இப்படி, அதாவது எவ்வளோ ப்ரெஷர் பண்ணி இந்த கந்து இவங்கெல்லாம் என்ன பண்ணும், பேங்க்கில் வந்து கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு நண்பர் மாட்டிக்கிட்டார், அவரால் வந்து பணம் கட்ட முடியல. செத்துருங்க சார், சார் நீங்கள் இதே மாதிரி பண்ணினீங்கன்னா நான் சூசைட் தான் பண்ணிப்பேன்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், செத்துருங்க சார், கேஸையாவது க்ளோஸ் பண்ணிட்டு போவேன், நீங்கள் இருக்கிறதால சார் எனக்கு பிரச்சனை, ஒன்றும் பணத்தை கொடுங்க, செத்துருங்க அப்படிங்கிறான். அவனோட வாழ்க்கை எவ்வளோ குரூயலாக இருக்கும் தெரியுமா? அதே மாதிரி வண்டி டூ வீலரை தூக்குவாங்க பாருங்கள், ரெக்கவரி ஏஜென்ட்ஸு. அதில் ஒரு பையன் ஒரு நாளில் இருபதாயிரம் சம்பாரிச்சான். நான் கேட்டேன், இருபதாயிரம் எப்படா சம்பாதிக்கிறேன்னு கேட்டேன். அதுக்கு அவன் சொன்னான், இருபது வண்டி தூக்கணும் சார், காலைல நாலு மணிலேருந்து நைட்டு ஒரு மணி வரைக்கும் தூக்கினேன் நான். அப்போ ஒரு வண்டியை ரெக்கவர் பண்ணும்போது, எடுக்கும்போது, அவங்க வண்டி வேற ஒரு சாவி போட்டு எடுக்கும்போது ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை ஓடி வந்து அவன் காலை பிடிச்சிக்கிச்சாமா. இது அங்கிள் அங்கிள் எடுத்துகிட்டு போகாதீங்க, இது எங்கள் டேடியோட வண்டின்னு சொல்லி அழுதாமா.
அந்த அந்த குழந்தையோட அப்பங்காரன் எதுவும் பேச முடியாமல் அழுதுகிட்டே இருக்கான். குழந்தை அழுவுது, அந்த அந்த வண்டியோட அப்பங்காரன் அழுகுறான். இந்த பையன் காலில் அந்த அந்த குழந்தைய தள்ளி விட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்தான். இதை வந்து கேட்கும்போது, அண்ணா ஒரே நாள் இருபதாயிரம்ண்ணா. நான் சொன்னேன், முதல்ல வேலையை மாத்திரா, இது பாவண்டான்னு சொன்னேன். அப்போ அவன் சொன்னான், நான் பண்ணலன்னா வேற ஒருத்தன் பண்ண தானே செய்வான், இது சம்பாதிக்கிற வயசுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். எனக்கே கஷ்டமாக இருந்துச்சு. என்ன தெரியுமா ஆயிடுச்சு, ரொம்ப டீப் லவ் அவங்க அவன் தங்கச்சி மேலே, அவங்க குடும்பம். அவனுக்கு அப்பா கிடையாது, அவனும் அவனோட தங்கச்சி தான் நல்லா படிக்க வச்சான். நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும். அது ஒரு ரெக்கவரி ஏஜென்ட்டோட தங்கச்சி மாதிரி இருக்காது, ஒரு மில்லியனரோட ஏஜ தங்கச்சி மாதிரி இருக்கும். அந்தளவு பணக்காரி, வண்டியெலாம் வாங்கி கொடுத்தான், எல்லாம் பண்ணான். திடீர்னு ஒரு பையனோட அது ஓடிடுச்சு. அவன் ஆஃபீஸில் வந்து இருபத்தி ரெண்டு பேர் என் ஆஃபீஸில் இருக்காங்க. நடு ஹாலில் உட்காந்து அழுதான், கத்தி அழுதான். சார் எப்படி வச்சுருந்தேன் நான் என் தங்கச்சியை, இப்படி பண்ணிட்டானே, ஓடி போனோட கேஸ்ட்டு, அந்த பையனோட சம்பளம், எப்படி ராணி மாரி வச்சுருந்தானே, இந்த மாதிரி ஓடிட்டானே எல்லாம் சொல்லி அழுகுறான். கத்தி தலையில் அடிச்சு, ஒரு தங்கச்சி செத்து போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அழுதான். அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே என் ஆஃபீஸில் வந்து கெத்தாக பேசிட்டு போனான். வண்டியில் அப்படியே கையில் வண்டி சாவியை சுற்றிக்கிட்டு போனான். இருபது வண்டியை தூக்குனா அந்த இருபதாயிரம் சம்பாரிச்சது. அந்த இருபதாயிரத்தில் அவன் தங்கச்சிக்கு போய் தான் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கான், செயினா என்னவோ. யோசிச்சு பாருங்கள், இது இது எவ்வளோ நாளைக்கு இது நடக்கும். இந்த மாதிரி பல கதைகள் இருக்குது. ஐயா உங்களுக்கு சொல்கிறேன், வயது அதிகம், இப்பயும் சொல்கிறேன், இதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. திரும்ப சொல்கிறேன், மீண்டு வருவீங்க. இப்போது இருக்கிற பிரச்சனை ஒரு டெம்பரவரி, என்ன பண்ண முடியுமோ பண்ணிகிட்டே இருங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன், உங்களுக்கு பேசின சில சாராம்சங்களை மட்டும் எது வெளியில் சொல்ல முடியுமோ அதை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். இது ஐயா ஐயா மாதிரியான நிறைய பேர் கடன் அடைக்க முடியல, பிரச்சனை இருக்குமே, எதுக்காக இந்த ஓடை நான் சொன்னேன் அப்படின்னா, ஐயோ இமேஜ் போயிடும் சார், பேர் போயிடும் சார். பேரெல்லாம் ஒன்றுமே கிடையாது சார். நீங்கள் ஆயிரம் கோடி கொடுத்தாலும் கெட்டவன் சொல்கிறதுக்கு ஆள் இருப்பான். உங்கள் அதாவது உங்களை நல்லவனு எவனும் சொல்ல வேணாம், கெட்டவனு எவனுமே சொல்ல வேணாம். எவன் சொல்கிறதுக்காக நீ இருக்க வேணாம். நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக இருங்க, ரெண்டாவது உங்கள் பிஸ்னஸ்க்காக இருங்க, மூணாவது உங்களுக்கு பணம் கொடுத்தவங்களுக்காக இருங்க. வேறு யாரையும் யோசிக்காதீங்க. இந்த ஊரில் இருக்கான், சொந்தக்காரர் இருக்கான், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கான், எவனும் வரமாட்டான் சார். ஒரு உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு சொல்லி ஹெல்ப் கேட்டு பாருங்களேன், ஒரு தெரிச்சு ஓடிடுவான், எல்லாம் பிளாக் பண்ணிட்டு ஓடிடுவான். ஓ ஓட போகிற ஒருத்தன் ஒருத்தனை வச்சுக்கிட்டு அவன் உங்களை நல்லவன் நினச்சான்னா கெட்டவன் நினச்சா என்ன சார்? அவன் அப்படியே உங்களை கடவுள் நினச்சா என்ன சார்? ஐயோ இப்படி பண்ணிட்டாரே, அப்போ உங்களை பரிதாபம் வரணுமா உங்களுக்கு? நீங்கள் போய் சேர்ந்து உங்கள் குடும்பத்தை பரிதாபமாக பார்க்கணுமா? இவனுங்களாம் யார் சார்? இவனுங்க இவனுங்க யார்? எழுநூற்றம்பது கோடி பேர் இருக்கான். நீங்கள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறது உலகத்தில் பத்து பேர் தான் இருப்பான், சரியா? நீங்கள் அந்த கடன்லாம் அடைச்சிட்டு அந்த பத்து பேர் குடும்பத்தை நல்லாக்குங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறது. இனி ஒரு எண்ணம் இந்த மாதிரி வரவே கூடாது. இந்த இந்த ஆடியோ கேட்குற எல்லாருக்கும் நான் சொல்கிறது தான், இந்த மாதிரி தப்பாக வாழாதீங்க, சரியா? உலகத்தில் உங்களை நேசிப்பதற்கு, உண்மையாக நேசிப்பதற்கு உங்கள் குடும்பத்தினர் மட்டும்தான் இருக்காங்க. நீங்கள் என்ன பிரச்சனை மாட்டாலும் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் உங்களோட ஒவ்வொரு வலிக்கும் அடிக்கும் அழுவுறது உங்களோட குடும்பத்தினர் தான். அதை தாண்டி நண்பர்கள், உறவினர்கள், சரியா? இவங்களையே நீங்கள் ப்ளஸ்ஸாக நினச்சிக்கணுமே ஒழிஞ்சு, இந்த கடன் வெளியில் தெரிஞ்சால் என்னாகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதால தான் கடனுக்கு அடைக்க முடியாமல், கடனை கொடுக்க முடியாமல் தெரிஞ்சிருமோ தெரிஞ்சிருமோ தெரிஞ்சால் என்னப்பா?
அதனால தான் சூசைட் தாட்டுக்கு வர்றதே, மைண்டு சூசைட் பண்ணி சாகிறது. அது வேணாம். நீங்கள் நல்லா இருக்கணும், இன்னும் நிறைய ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கணும், உங்கள் ஃபேமிலியை நல்லா வச்சுக்கணும், உங்கள் குழந்தைங்களை சூப்பரான இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இன்னும் உங்கள் குழந்தைங்களை அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும். இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்க சேரிட்டியை விட நிறைய நிறைய பண்ணணும். உங்களுக்கு என்ன சப்போர்ட்டாக நான் பண்ணுவேன். நண்பர்களே, இந்த வீடியோ அந்த ஆடியோவை திரும்ப திரும்ப கேளுங்க. எப்போ உங்களுக்கு பேனிக்காக வரீங்களோ அதற்கான எல்லா சொல்யூஷனும் இதில் இருக்குது. ஏதாவது என்கிட்ட கேட்கணும்னா கமெண்ட்டில் கேளுங்க. பிரபஞ்சம் கொட்டித்தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோன்டா.